என் தங்கமே இந்த கருப்பன் எங்கிருக்கிறார் அவர் நம்மை எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி என் பிள்ளை நீ இந்த அப்பனை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் இன்று உன் அப்பன் நான் எங்கிருக்கின்றேன் என்கின்ற ரகசியத்தை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன் நான் எங்கிருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன் எந்த இடத்திலிருந்து உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை சொல்வதற்காக உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன் இது ஒரு ரகசியமான விஷயம் அல்லவா அவ்வளவு எளிதில் யாரும் இந்த கருப்பனை கண்டுவிட முடியாது இந்த கருப்பனின் பாசத்தை அவ்வளவு எளிதாக உணர்ந்துவிட முடியாது யாருக்கு இந்த கருப்பன் இருக்கின்ற இடம் தெரிகின்றதோ யாருக்கு இந்த கருப்பன் எங்கிருந்து நம்மோடு பேசிக்கொண்டிருக்கின்றான் என்று உணர முடிகின்றதோ அவர்களால் மட்டும்தான் என்னை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் இப்பொழுது கூட அவ்வளவு எளிதாக எல்லோராலும் இதை கேட்டுவிட முடியாது அப்பனின் ஆசீர்வாதங்கள் யாருக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இதை தெரிந்து கொள்ள முடியும் நான் இன்று உன்னிடத்தில் இதை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் என் குழந்தை நீ மனமுடைந்து போய்விடுகின்றாய் அந்த நேரத்தில் அப்பன் நம்மை காக்க வரவில்லையே என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கின்றாய் கருப்பன் நம் வார்த்தைகளை ஒரு நாளும் செவி கொடுத்து கேட்கவில்லையா நாம் இத்தனை கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட அப்பன் என்னவென்று கேட்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது கருப்பன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் கருப்பன் எதற்கு நமக்கு இந்த துன்பத்தை தீர்த்து கொடுக்கவில்லை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையை வெள்ளை குதிரை ஏறி உன்னை காக்க வருவான் உன் அப்பன் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருப்பது உண்மையானால் இந்த அப்பன் இருக்கின்ற இடம் நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையால் உணர முடியாத விஷயம் அல்ல என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்காத விஷயம் அல்ல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்பன் ஆடிய ஆட்டங்கள் என்ன நான் செய்த சம்பவங்கள் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது சரியான நேரத்தில் இந்த கருப்பனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருப்பது எப்பேற்பட்ட விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் கருப்பனை எங்கும் தேடி நீ அலைய வேண்டிய அவசியம் கிடையாது என் பிள்ளையே மனதார என்னை நினைக்கின்ற பிள்ளைகளை தேடி நான் ஓடோடி வந்து விடுவேன் எப்பொழுதும் உனக்கு பாதுகாவலுக்கு நிற்கின்ற இந்த கருப்பன் நிச்சயமாக நீ அழைக்கும் பொழுது வராமல் இருப்பேனா என்ன என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்ன தேவை என்பதனை நான் நன்கு உணர்வேன் அதனால் எந்த காலகட்டத்திலும் எந்த விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது வேதனை பட்டு கண்ணீர் வடிக்க கூடாது உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ உணர வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாம் இவ்வளவு என்று எண்ணி வருந்துவதற்கு பதிலாக நம் கருப்பன் அனைத்தையும் சரி செய்து கொடுத்து விட்டான் என்று எண்ணி நீ மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் பாதி அளவு துன்பத்தை தான் நீ அனுபவித்திருக்கின்றாய் பாதி அளவு கஷ்டத்தை தான் நீ சந்தித்திருக்கின்றாய் மற்றதையெல்லாம் இந்த கருப்பன் தான் உனக்கு பதிலாக சந்தித்து கொண்டிருக்கின்றான் என்பதனை மறந்து விடாதே அப்பன் அவ்வளவு சுலபமாக உன்னை விட்டு விடுவதில்லை அப்பன் அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை நான் முழுமையாக உன்னிடத்தில் கொடுத்து விடுவதில்லை நான் எங்கிருக்கின்றேன் இந்த கருப்பன் எங்கிருந்து இதை செய்து கொண்டிருக்கின்றார் தெரியுமா என் பிள்ளையை என்னை மனதார நினைக்கின்ற பிள்ளைகளின் உடைய மனதில் இருக்கின்றான் இந்த கருப்பன் உன்னுடைய மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்றான் இந்த கருப்பன் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் எது கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து அப்பன் தருகின்றேன் நான் உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருந்து கொண்டுதான் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன் கஷ்டம் வருகிறது என்று நினைத்து வேதனைப்படுகின்ற என் பிள்ளை உன்னை எத்தனை கஷ்டங்களில் இருந்து இந்த அப்பன் மீட்டெடுத்திருக்கிறேன் என்பது தெரிந்தால் ஒரு பொழுதும் இந்த கருப்பன் உன்னை தேடி வரவில்லை என்று நினைத்து வருந்த மாட்டாய் கருப்பன் எந்த நேரத்திலும் உன்னை காப்பாற்றுவான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அப்பனின் அன்பு என்னவென்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் கருப்பன் இருப்பதனால்தான் இந்த அளவிற்காவது என் பிள்ளை பிரச்சனைகளோடு தப்பித்துக் கொண்டிருக்கின்றாய் இல்லை என்றால் என் குழந்தைக்கு பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகமாகிவிடக் கூடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை காத்திட இந்த கருப்பன் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்ற நேரங்களில் என் பிள்ளை தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நீ தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த கருப்பன் உனக்கு காவலாக நின்று கொண்டிருந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பான் என்பதனை நீ மறக்க கூடாது இனி வருகின்ற நாட்கள் இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் இந்த கருப்பன் முன் முன்னின்று நடத்துவதை நீ காணப்போகின்றாய் ஏனென்றால் நான் உனக்குள் இருப்பதை நீ இப்பொழுது உணர்ந்தது உண்மை என்றால் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் சர்வ நிச்சயமாக செய்து கொடுப்பேன் அப்பன் ஒரு நாளும் தன் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கிலிருந்து இருந்து மீறிவிட மாட்டான் ஒருவேளை என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டம் வருகிறது என்றாலும் சட்டென்று என் பிள்ளை நீ பதறிவிடாதே சட்டென்று என் பிள்ளை மனதளவில் நீ நொந்து விடாதே உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி சர்வ நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு துணை நிற்பது இந்த கருப்பன் எனும் பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பயமே அறியக்கூடாது பயம் என்ற ஒன்று உனக்குள் விட்டால் எந்த ஒரு விஷயத்திலுமே தயக்கமும் வந்துவிடும் இந்த பயத்தை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு எந்த நேரத்திலும் உன்னுடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பது இந்த கருப்பனின் பொறுப்பு என்பதனை உணர்ந்து விட்ட என் பிள்ளை அதன் பிறகு நிச்சயமாக எதற்காகவும் நீ வருந்த மாட்டாய் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் சந்தோஷம் என்பதனை புரிந்து கொண்டு அதன் பிறகு நீ சர்வ நிச்சயமாக உனக்கானவற்றை பெற்று கருப்பனுக்கு நன்றி சொல்வாய் கருப்பன் யார் என்று நீ தெரிந்து கொள்வாய் அதன் பிறகு ஒரு நாளும் இந்த கருப்பன் எங்கிருக்கிறார் என்று கேட்க மாட்டாய் கருப்பன் நமக்கு நிச்சயமாக நல்லதை செய்து கொடுப்பார் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ வாழத் தொடங்கி விடுவாய் உன் வாழ்க்கைக்கு என்றென்றும் இந்த அப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை அந்த நம்பிக்கையை கெடுக்கும் விதமாக இந்த கருப்பன் ஒருபொழுதும் நடந்து கொள்ள மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் எதிர்வருகின்ற அத்தனையும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்துவிடாதே என் அன்பு தங்கமே இந்த கருப்பணி ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்